நமது வேட்பாளர் நமது முத்து கருப்பன் அவருடைய குறிப்பாக அம்பேத்கர் அவர்கள் உருவப்பட்டுள்ளது சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது இந்த நேரத்திலே சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது அது ஒரு
இந்திய கூட்டணி கட்சியின் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்களை திமுக மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன், நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி அவர்கள் தலைமையில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி டி கலைச்செல்வன் மற்றும் திராவிடமணி நகர் பெரியசாமி ஆகியோருடன் வேப்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு செய்து வந்தபோது நல்லூர் ஊராட்சி அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு தேர்தல் நன்னடத்தை விதிகளை காரணம் காட்டி மாலை அணிவிக்க கூடாது என்று அமைச்சர் சி வி கணேசன் மற்றும் பாவாடை கோவிந்தசாமி மறுத்ததால் அங்கிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பின்னர் வீர திராவிடமணி வீட்டி கலைச்செல்வன், நகர் பெரியசாமி, நல்லூர் ஒன்றிய செயலாளர் எல் சந்தோஷ் இணைச் செயலாளர் தா முத்துக்கருப்பன் வழக்கறிஞர் கு தமிழ்மணி ஆகியோர்களால் மாலை அணிவிக்கப்பட்டது இதனால் அப்பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது.
அணிவிக்கலாம் தான் அணிவிக்கலாம் வேண்டாம் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் இரு, இரு, இருப்பா இருயா சரி, இரு தம்பி கொஞ்சம் பொறுமையா நான் உன்கிட்ட ஒன்றும் தேவையில்லாத பேசல சட்டப்படி தேர்தல் நேரத்துல எந்த மாலை அணியக்கூடாது நம்ம சந்தேகம் யாரா போட நீங்க போய் போட்டு யாரா போட ஒரு போடக்கூடாதுங்க எலெக்ஷன் நேரத்துல போடக்கூடாது நீங்க சந்தேகமா இருந்தா அண்ணனை கூப்பிட்டு கேளுங்க நம்ம அண்ணனை கூப்பிட்டு கேளுங்க தம்பி நம்- நமது சார்பாக தனசேகர் அவர்கள் மாவட்ட மாவட்ட நிர்வாகி தனசேகர் அவர்கள் சார்பில் மாலை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் தம்பி தனசேகர் தனசேகர் ஏய் தெரியாதா?
நன்றி.
நமது கூட்டணியின் சார்பாக, இந்தியா கூட்டணியின் சார்பாக நமது மாவட்ட பொறுப்பாளர் தம்பி தனசேகர் அவர்களும் திராவிடமணி அவர்களும் அண்ணல் அம்பேத்கருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். டாக்டர் அம்பேத்கர் வாழ்க! டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர். அண்ணா அண்ணா வந்து கொடுத்துட்டீங்களா? Okay okay. உங்கெல்லாம் உங்க நல்ல மனசுக்கு நல்ல ஆட்சி தான் அமையும். மோடி வீட்டுக்கு போயிடுவாரு, அது நல்லா தெரியுது. அவரு அம்மா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, என்னைக்கு மோடியை வீட்டுக்கு அனுப்பிட்டு நிம்மதியா படுக்கிறதுன்னு அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. கை சின்னத்தை வெற்றி பெற வைப்பதற்கு துடியா துடித்துட்டு இருக்கார்கள் பொதுமக்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, ஆண்டோர்களே, சிறியோர்களே, அண்ணன் திருமாவளவனுடைய அன்பு அடலேறுகளே, இளைஞர்களே, பெரியோர்களே, எண்ணி பாருங்கள். நாட்டிலே ஒரு- ஆமா, நம்ம நாட்டிலே ஒரு ஆட்சியை மாற்ற வேண்டும் என்றால் இளைஞருடைய பங்கு அதில் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த தமிழகத்திலே உதயநிதி பின்னாலும் அண்ணன் doctor Ambedkar doctor Ambedkar doctor Ambedkar doctor Ambedkar உயரம் பார்த்தாப்பா, தூக்கி போடுப்பா. வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். நன்றி நன்றி அன்பு தோழர்களே பெரியவர்களே வாங்க வாங்க, எல்லாம் நிறைய ஊர் இருக்கு, வாங்க.
வாக்களித்து வாக்களித்து பெரியார் யானை வாக்குகள் வெற்றி பெற செய்வோம். வாக்களிப்போம் வாக்களிப்போம். சின்னத்திற்கு வாக்களிப்போம்.